வணக்கம். வளம் தரும் வாஸ்துவில் இன்னைக்கு இடனறிதல் அப்படி பார்ப்போம். ஒவ்வொருத்தரும் வீடு கட்டும் பொழுது இடத்தை தேர்வு செய்ய ரொம்ப முக்கியம். ஒரு இடம் வாங்கி போட்டாலும் சரி, வீடு கட்ட தொடங்கும் போதும் சரி, நம்ம இடம் எப்படி இருக்கு அப்படின்னு இடத்தை தேர்வு செய்யணும். அதுக்கு முன்னாடி திருக்குறள் ஒரு 3 திருக்குறள் பார்ப்போம். இடனறிதல்ங்கிற ஒரு அதிகாரம், 50வது அதிகாரம் இடனறிதல். அருமையா சொல்லியிருக்காரு. ஒவ்வொருத்தரும் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி அந்த இடனறிதல்ங்கிற அதிகாரத்துல ஒரு 3 திருக்குறளை நினைவுல வச்சுக்கிறக்காக தான் நான் சொல்றேன். அப்ப வாங்கின இடம் சரியா இருக்கா, கோணல் மாணலா இருக்கா, எப்படி வீடு கட்டணும், எந்த இடத்துல வீடு கட்ட முடியும், எத்தனை சதுரடி இடம் இருக்கு, ஏதாவது தெருக்குத்து தெருப்பார்வை இருக்கா, அல்லது ஏதாவது ஈசானியை இழுத்துக்கிட்டு இருக்குதா, நிருதி இழுத்துக்கிட்டு இருக்குதா, அக்னி மூலை இழுத்துக்கிட்டு இருக்குதா அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பார்த்து திசை சரியான திசையில இருக்கா வீட்டிடம், கோண திசை இல்லாம இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் அந்த இடத்தை தேர்வு செய்யணும். அப்ப அந்த 3 திருக்குறள் ரொம்ப முக்கியம். ஒரு வீடு கட்டுறதுக்கு தொடங்குறதுக்கு முன்னாடி இதை திருக்குறளை நல்லா தெரிஞ்சுக்குங்க. தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க முற்றும் இடங்கண்ட பின் அல்லது. ஒரு வேலையை செய்ய வேண்டாங்கிறார் வள்ளுவர். எடுத்தந்திலே எடுத்தாங்காமத்தானு ஒரு வீட்டு வேலையோ அல்லது ஒரு கடை பெட்டி கடை வச்சாலும் சரி, ஒரு பேக்கரி கடை வச்சாலும் சரி, ஒரு பெரிய தொழில் நிறுவனம் தொடங்கினாலும் சரி, எடுத்ததுலேயே தொடங்கிறாதீங்க. தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க, சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. ரொம்ப சாதாரண என்னால முடியும்னு சொல்லி சாதாரணமா நினைச்சிடாதீங்க. முதல்ல அந்த இடத்தை தேர்வு செய்வது, இடங்கண்ட பின் சரியான இடத்தை தேர்வு செய்து அப்புறம் நீங்க வேலையை தொடங்குங்க அப்படின்னு ஒரு வள்ளுவர் சொல்றாரு. அடுத்த குறள், ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றி செய்யின். சரியான இடத்தை தேர்வு செய்துட்டோம்னா ஆற்றாறு மாற்றி, துணிச்சல் இல்லாதவங்களுக்கு துணிச்சல் வரும், தனக்கு வலிமை இல்லாதவங்களுக்கு ஒரு வலிமை வரும். சரியான இடத்துல மட்டும் சரியான முறைப்படி ஒரு வேலையை தொடங்கணும் அப்படின்னா நமக்கான ஆற்றல் தானாவே கிடைக்கும். அந்த ஆற்றலை போற்றி நம்ம வந்து இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த ஆற்றலை பெற்றுக்கொண்டு அதை செய்யணும் அப்படிங்கிறார். அடுத்து எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியார் துண்ணிச் செய்யின். ரொம்ப முக்கியம். நமக்கு இவனெல்லாம் இந்த வீடு கட்ட போறியான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட, நம்மளை ஏதாவது கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட, நம்ம சரியான இடத்தை அறிந்து துணிஞ்சு ஒன்று வேலையை செஞ்சோம்னா நம்மளை கெடுக்க நினைக்கிறவங்க கூட கெடுக்க நினைக்க முடியாது. இதை வள்ளுவர் சொன்ன திருக்குறள் மூன்றையும் நம்ம இடனறிதலை நம்ம வீடு கட்ட, புதிதாக வீடு கட்ட தொடங்குறவர்களுக்கு வச்சுக்கலாம். இது போருக்கு போறவங்க வச்சுக்கலாம். ஒரு போருக்கு போறவன் என்ன பண்ணணும்? முதல்ல இடம் அறிந்த இடத்தை, போர் செய்யக்கூடிய இடத்தை தேர்வு செய்து அதுக்கான வலிமைகளை தேர்வு செய்துட்டு இப்போ எதிரியை வந்து எளிமையாக நினைக்காம அவனை எளிமையை எதிரிகளை ஆராய்ந்துட்டு அப்புறம் அவங்களுக்கு போருக்கு தொடங்கணும். இது பூரா ஒரு போருக்கு போகக்கூடிய நாட்டின் ராஜாவுக்கும் சரி, சாதாரண குடிமகனுக்கும் சரி, யாரு வேணாலும் இந்த திருக்குறளை எப்படி வேணாலும் அவங்களுடைய வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி நம்ம பொருத்திக்கலாம். திருக்குறள் என்பது ஒரு வாழ்க்கையின் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய வாழ்வியல் இலக்கியம். இது யாரோ ஒரு தமிழாசிரியர்களுக்கோ ஒரு மாணவர்களுக்கோ மட்டுமல்ல, ஒவ்வொருத்தரும் சாதாரண குடிமகனும் தன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய சூழலுக்கேற்ப திருக்குறளை நம்ம பொருத்தி பார்த்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம திருக்குறள் இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது வீடு கட்டுறவர்களுக்கான இடனறிதல் அதுக்கான இந்த மூன்று திருக்குறள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.